ஓம் சக்தி. நான் உங்கள் Om sakthi Amutha பேசுகிறேன். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொரு மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தி. ஒருத்தவங்களுக்கு நெஞ்சு வலி தாங்க முடியலை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், ஆனால் அந்த நெஞ்சு வலி நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு விபூதி பிரசாதம் வேண்டிக்கிட்டு கேட்டாங்க. அம்மாட்ட வேண்டிக்கிட்டு மூல மந்திரம் சொல்லி விபூதி பிரசாதம் தடவிட்டேன். அதாவது நெஞ்சில். அவங்க அப்புறம் 2 நாள் சொன்ன எனக்கு இதை மாதிரியே நெஞ்சு வலி தேலையாக போயிட்டு அப்படின்னு சொல்லி அவங்க பேரும் நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் பண்ணி விபூதி பிரசாதம் நெஞ்சில் தடவி விட்டோன்னே அவங்களுக்கு நெஞ்சு வலி நின்றுட்டு டாக்டருக்கிட்ட போய் ஹாஸ்பிட்டல்லாம் போனாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சரியாகவே இல்லை. ஊசி போட்டு மாத்திரை முழுங்கி எதுவும் பண்ணியும் சரியாகலை. அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு சின்னோண்டு குழந்தைக்கு, பச்சை குழந்தைக்கு ஜுரம், ரொம்ப பயங்கர ஜுரம். அதில் வந்து அவங்க சுயநினைவே இழந்துட்டாங்க. அந்த ஜுரத்தில் வாய் பேச முடியலை, ரொம்ப ஜுரம், பயங்கர ஜுரம். கை காலெல்லாம் உசுப்பம் இல்லாமல் கண்ணெல்லாம் மூடி போயிட்டு பிள்ளை வந்து கிளப்ப கிளப்ப கிளம்பவே இல்லை. ரொம்ப பயந்துட்டாங்க. அந்த அது கொஞ்ச நேரம் ஜுரம் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரே சவுண்டு, பயங்கரமாக சவுண்டு போட்டிருக்கு அந்த பிள்ளை. அதுக்கு பிறகு ஜுரம் வந்து அப்படியே மயக்கம் அடித்து விழுந்தது, எழுந்திரிக்கவே இல்லையாம். சின்ன குழந்த தான், ஒரு வயசுக்கு தான் இருக்கும். அம்மா என்னை தேடி வந்து இது மாதிரி சக்தி, இது மாதிரியே நீங்கள் வந்து விபூதி பிரசாதம் வேண்டிட்டு கொடுத்தா சரியாயிடும்னு சொல்கிறாங்க, என்கிட்ட சின்னோண்டு குழந்தைக்கு முடியலை, வந்து விபூதி பிரசாதம் பூசி விட்டு போங்க அப்படின்னாங்க. அம்மாவுக்கு அவங்களோட பேர் நட்சத்திரம் சொல்லி இங்கே சங்கல்பம் பண்ணி அம்மாவோட விபூதி பிரசாதத்தை நெஞ்சு, வயிறு, கழுத்து எங்கே பார்த்தாலும் தடவி விட்டு மூல மந்திரம் சொல்லி அவங்களுக்கு விபூதி பிரசாதத்தை பூசி விட்டு வந்துட்டேன். ஒரு சுமாராக ஒரு மணி நேரம் தான் இருக்கும். பயங்கரமாக ஜுரம் அடித்து கண்ணெல்லாம் முழிக்க முடியாமல் அப்படியே பொட்டேன்னு விழுந்த பாப்பா அம்மாவோட விபூதி பிரசாதம் பூசி விட்டதில் சரியாகி ஒரு மணி நேரத்தில் எழுந்துட்டு. அம்மாவோட அதிசயங்களை பாருங்கள். அம்மாவை நம்புனவங்களை என்றைக்கும் அம்மா கைவிடப்பட மாட்டாங்க. ஓம் சக்தி. ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாய், பராசக்தி என்றால் பறந்தோடி வருவாய். அம்மா தாயே அருள் புரிவாயே. சக்திகளே, மருவத்தூர் போனீங்கன்னா அம்மாவோட விபூதி பிரசாதம், குங்குமம், அம்மாவோட தீர்த்தம், முக்குட்டெண்ணெய் இதெல்லாம் வாங்கி வந்து நம் வீட்டில் அம்மா வேண்டிக்கிட்டு நம்ம வச்சிருந்தோம்னா, நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த சமயத்தில் அம்மா நம்மளை காப்பாற்றுவாங்க. அந்த விபூதி பிரசாதத்துக்கும் அந்த முக்குட்டு எண்ணெய்க்கும் அவ்வளோ சக்தி இருக்குது. ஓம் சக்தி. வணக்கம். நாம் அடுத்த யூடியூப் சேனலில் சந்திப்போம். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Om sakthi Amutha. வணக்கம்.